வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி கும்பராசி. இந்த கும்பராசியில் பிறந்தவங்களுடைய இயல்பு எப்படி இருக்கும், இவங்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்களில் கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே இதில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இது உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். நல்ல வீடியோவை கடைசி வரையிலும் பாருங்கள். இந்த கும்பராசியில் பிறந்தவங்க ஒரு முடிவு எடுத்துட்டாங்க அப்படின்னா அந்த முடிவில் ரொம்ப உறுதியாக இருப்பாங்க. சில நேரங்கள் தங்களுடைய பேச்சை அவங்களே கேட்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு முன் வைத்த காலை பின் வைக்கிற பழக்கம் இந்த கும்பராசி என்பவர்களுக்கு அதிகம் இல்லை அப்படின்னே சொல்லலாம். அடிக்கடி வெளியில் எங்கேயாவது சுற்றுலா போகிறதெல்லாம் அவங்களுக்கு பிடிக்கும். அதே மாதிரி தாத்தா வழி உறவுகளால் ஏதாவது ஒரு திடீர்னு சிலர் மரணம் அடைந்திருப்பாங்க. அடிக்கடி உயிர் பயம் உங்களுக்கே கூட இந்த கும்பராசி என்பவர்களுக்கே கூட ஏற்பட்டிருக்கும். சொத்துல திடீர் திடீர்னு சின்ன சின்ன பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகள் இதெல்லாம் வரக்கூடிய சூழ்நிலை பெரும்பாலும் இந்த கும்பராசி என்பவர்களுக்கு அமையும். பெரும்பாலும் உங்களுடைய குடும்பத்தில் பார்த்திங்கன்னா பெருமாள், முருகன், மகாலட்சுமி, ராமர் போன்ற பெயர்கள் உள்ளவங்க உங்களுடைய குடும்பத்தில் பெரும்பாலும் இருக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதே மாதிரி உங்களுடைய குடும்ப வாழ்க்கை அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா மனைவி மூலிமா, மனைவி வழி உறவுகள் மூலிமா சின்ன சின்ன கடன் பிரச்சனை, சின்ன சின்ன ஏமாற்றங்கள், சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் இதெல்லாம் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை பெரும்பாலும் இந்த கும்பராசி என்பவர்களுக்கு அமைந்துடும். குடும்பத்தில் அப்பப்போ சின்ன சின்ன பிரச்சனைகளை இவங்க சந்தித்தாலும் கூட அம்மா வழி உறவுகளால் அதிகம் உதவி செய்ய மாட்டாங்க. எல்லாரும் அம்மா வழி உறவுகள் தான் அதிகம் உதவி செய்வாங்க. ஆனால் அந்த கும்பராசி என்பர்களை பொறுத்த வரைக்கும் அம்மா வழி உறவுகளால் அதிகம் உதவ முடியாது. அதே மாதிரி தொழில் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்ல கடுமையாக உழைக்கக்கூடியவங்க, உழைச்சி முன்னுக்கு வரக்கூடியவங்க இந்த கும்பராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். போட்டி, பொறாமைகள், எதிரிகள் இதெல்லாம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஏன்னா உங்களுடைய வளர்ச்சி அப்படி இருக்கும். அதனால் இதெல்லாம் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. இந்த கும்பராசியில் பிறந்தவங்க அடுத்தவங்களுடைய தொழிலை கவனிச்சிக்கிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி 10 பேரை வழி நடத்தக்கூடிய ஒரு கெப்பாசிட்டி உள்ளவங்க இந்த கும்பராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். சரி, இவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, வருகின்ற 7 நாட்களும் உங்களுக்கு சாதகமாக இருக்கா, பாதகமாக இருக்கா, கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கும்பராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது கும்பராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. கும்பராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க.
உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த கும்பராசி அன்பர்களை பொறுத்த வரையிலும் வருகின்ற வாரத்தில் நீங்கள் நினைத்ததெல்லாம் நிறைவேறக்கூடிய ஒரு அற்புதமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். நீண்ட நாளாக எதிர்பார்த்துக்கிட்டு காத்துக்கிட்டு இருந்த ஒரு விஷயம் இந்த வாரத்தில் கரெக்டான நேரத்தில் நடக்கும். அது உங்களுக்கு மகிழ்ச்சியை தேடித்தரும். வேலையிலையும் சரி வியாபாரத்துலேயும் சரி நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். இறைவனோட பரிபூர்ண அருளும் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். அதோட கூட உங்களுடைய முன்னோர்களுடைய ஆசீர்வாதமும் இந்த காலகட்டத்தில் இருக்கிறதுனால நல்ல ஒரு வளர்ச்சி மிகுந்த வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். புதிய முதலீடு இந்த காலகட்டத்தில் தாராளமாக செய்யலாம். முதலீடு செஞ்சீங்க அப்படின்னா ஓரளவுக்கு ஆதாயத்தை எதிர்பார்க்கலாம். மாணவர்கள் கல்வி சம்பந்தமான ஏதாவது வெளியில் பயணம் செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. வெளிநாடுக்கு போய் படிக்கக்கூடியதோ அல்லது வெளியில் போய் முயற்சி செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். இந்த கும்பராசி மாணவர்களுக்கு வெளி பயணம் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமையும். கொஞ்சம் முயற்சி பண்ணுங்கள். இந்த காலேஜ் தான் வேணும், இந்த ஸ்கூல் தான் வேணும் அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு சிலர் முயற்சி பண்ணிகிட்டு இருப்பீங்க. கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள், நல்லதே நடக்கும். முன்கோபத்தை மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. எதுலேயுமே கொஞ்சம் அவசரம் காட்ட வேண்டாம், பொறுமையாக இருங்க. குறிப்பாக அரசு சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அடுத்தவங்களுடைய உணர்வுக்கு இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் மதிப்பு கொடுங்க. இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா கோமாதாவை அது டெய்லியுமே வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் படிப்படியாக குறையும், நன்மைகள் கொஞ்சம் அதிகமாகும். இருக்கிற கஷ்டங்கள்லாம் கொஞ்சம் குறைஞ்சி நல்ல ஒரு முன்னேற்றம் வரணும் அப்படின்னா கோமாதாவை வழிபட்டுட்டு வாங்க, நல்ல மாற்றம் வரும். இந்த கும்பராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். கும்பராசியில் அவிட்டம் 3 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் உங்களுடைய ராசிநாதன் வக்ரகம் அடைந்திருந்தாலும் சத்ரு ஜெயஸ்தானத்தில் பார்த்தீங்கன்னா சூரியன் உங்களுடைய நிலையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்துவார். உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். வம்பு வழக்குகள்லாம் இருந்தது அப்படின்னா கூட அதெல்லாம் நல்ல ஒரு சாதகமான பலனை வருகின்ற வாரத்தில் எதிர்பார்க்கலாம். வியாபாரம், தொழிலில் இருந்த போட்டிகள் இது எல்லாமே படிப்படியாக குறையும். அதே மாதிரி நல்ல ஒரு வளர்ச்சியே வருகின்ற நாட்களில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஜென்ம ராசிக்குள்ளே குருவுடைய பார்வை இருக்கிறதுனால நீங்கள் எடுக்கிற முயற்சிகள் எல்லாமே வருகின்ற நாட்களில் வெற்றியாகும். உங்களுடைய செல்வாக்கும் கூட படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். வர வேண்டிய பணம்லாம் கூட கரெக்டான டைமில் வந்துடும். குடும்பத்தில் இருந்த சிக்கல்கள், பிரச்சனைகள் இது எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அதிர்ஷ்டக்காரகன் சுக்கிரன் ரொம்ப சாதகமாக இருக்கிறதுனால வருகின்ற நாட்களில் கணவன் மனைவிக்கிடையே இருந்த அந்த சின்ன சின்ன பிரச்சனை, கஷ்டம் இதெல்லாம் சரியாகி நல்ல ஒரு ஒற்றுமையை எதிர்பார்க்கலாம். ஒரு சிலர்லாம் வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருளெல்லாம் வாங்கி ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருப்பீங்க.
உறவினர்கள் மத்தியில் நல்ல ஒரு மதிப்புள்ள நபராக இந்த அவிட்டம் நட்சத்திரக்காரங்க வருகின்ற நாட்களில் வலம் வர போகிறீங்க. பூமிக்காரகன் செவ்வாய் ரொம்ப சாதகமாக இருக்கிறதுனால இந்த காலகட்டத்தில் விவசாயத்துறையை சார்ந்தவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். வியாபாரிகள் இந்த காலகட்டத்தில் நல்ல லாபம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. உங்களுடைய நீண்ட நாள் எதிர்பார்ப்பு நல்ல ஒரு லாபம் கிடைக்கணும் அப்படின்னு அது வருகின்ற நாட்களில் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்குது. முருகன் வழிபாடை தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க, நல்ல மாற்றம் வரும் இந்த அவிட்ட நட்சத்திரக்காரங்களுக்கு. சதய நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். வருகின்ற நாட்களை பொறுத்த வரையிலும் ஜென்ம ராசிக்குள்ளே யோகக்காரகன் ராகு சஞ்சரித்தாலும் 6ஆம் இடத்துல குருவுடைய பார்வை இருக்கிறது. அதுவும் ராசியில் உண்டாவதுனால உங்களுடைய நிலையிலிருந்த அந்த சின்ன சின்ன இடர்பாடுகள், போராட்டங்கள், பிரச்சனைகள், கஷ்டங்கள் இது எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். மன அழுத்தத்தோடு இருந்தவங்களுக்கு அந்த மன அழுத்தம் கொஞ்சம் குறையும். நீண்ட நாட்களுடைய பிரச்சனை இந்த காலகட்டத்தில் சரியாகும். எடுக்கிற வேலையெல்லாம் கூட கொஞ்சம் சுறுசுறுப்பாக செய்வீங்க. அதனால் வெற்றி பெறக்கூடிய ஒரு வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வேலை செய்கிற இடத்துலையும் சரி, உங்களுடைய தொழிலையும் சரி, நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்தில் எதிர்பார்க்கலாம். குடும்பத்துலேயுமே நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைந்த நாட்களை வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அரசியல்வாதிகளை பொறுத்தவரையிலும் நீண்ட நாளாக நீங்கள் எதிர்பார்த்த அந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, முக்கிய பொறுப்பு இதெல்லாம் கிடைக்கும். தொழிலில் சின்ன சின்ன தடைகள் வரும். கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. அதே மாதிரி புதன் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால புதிய இடம், வீடு வாங்கக்கூடிய முயற்சியில் இந்த காலகட்டத்தில் ஈடுபட்டீங்க அப்படின்னா வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. வியாபாரம், தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். பணியிடத்துலையும் கூட சின்ன சின்ன நெருக்கடிகள் இதனால் வரையிலும் இருந்திருக்கும். இனி அதெல்லாம் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். சப்தமஸ்தானத்தில் கேது இருக்கிறதுனால படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். அதே மாதிரி மற்றவங்க கிட்ட பேசும்போது கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. பூரட்டாதி 1, 2, 3 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் மங்களகாரகனான குரு பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சஞ்சரிப்பதனால உங்களுடைய செல்வாக்கு படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். இதுவரையிலும் எதெல்லாம் கஷ்டமோ, எதெல்லாம் பிரச்சனையோ, எதெல்லாம் போராட்டமாக இருந்ததோ அதையெல்லாம் படிப்படியாக உங்களை விட்டு விலக ஆரம்பிக்கும். பணியில் இருந்த பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரும். நீங்கள் எதிர்பார்த்த அந்த இடமாற்றம், பதவி உயர்வு இதெல்லாம் வருகின்ற நாட்களில் இந்த பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. தொழிலையும் கூட நல்ல ஒரு ஆதாயத்தை வருகின்ற நாட்களில் எதிர்பார்க்கலாம். தெய்வ அருள் பரிபூரணமாக இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். அதோடு கூட பெரியவங்களுடைய ஆசையும் இருக்கிறதுனால நீங்கள் செய்கிற முயற்சிகள் எல்லாமே ஓரளவுக்கு வெற்றிகரமாக அமையக்கூடிய ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. வருமானம் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது. நீங்கள் ஏற்கனவே தொடங்கிய தொழிலில் கூட இந்த காலகட்டத்தில் ஓரளவுக்கு வருமானத்தை எதிர்பார்க்கலாம். தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய ஒரு அற்புதமான நாட்களாக வருகின்ற நாட்கள் இந்த பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு. ஏன்னா 6ஆம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய சூரியன் உங்களுடைய ஆற்றலை அதிகரிப்பார். அரசு வழியில் கூட நீங்கள் நீண்ட நாளாக எதிர்பார்த்த அந்த அனுமதியெல்லாம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும்.
வம்பு வழக்கெல்லாம் கூட உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இழுபறியாக இருந்த பிரச்சனை, அதே மாதிரி ஒரு சில இடர்பாடுகள் இதெல்லாம் ரொம்ப நாளாக இழுத்துக்கிட்டே இருக்கே, இதுக்கு ஒரு தீர்வே கிடையாதா அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்களுக்குலாம் நல்ல ஒரு சாதகமான பலன் வருகின்ற நாட்களில் கிடைக்கும். இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்குது. சிவபெருமானை தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை மட்டும் இந்த கும்பராசி என்பர்கள் செய்து பாருங்கள், நல்ல மாற்றம் வரும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களுக்கு சிவபெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாய் என்ற மந்திரத்தை மறக்காமல் 3 டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது கூட நீண்ட நாளாக பிரார்த்தனையாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளேயே நினச்சிட்டு இருப்பீங்க இல்லையா, அந்த ஒரு விஷயம் கூடி விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிட்டு வேண்டிக்கிட்டு செய்து பாருங்கள். கண்டிப்பாக நடைபெறும். நம்பிக்கையோடு செய்யுங்க. Thank you.